வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் அளவியல் பாடத்துக்கான ஒன் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், கீழ்கண்டவற்றில் எது ஆங்கிலேய அலகுமுறை? Answer F B S. அடுத்து இரண்டாவது, மின்னோட்டம் என்பது டேஸ் அளவு ஆகும். ஆன்சர் அடிப்படை. அடுத்து மூணாவது, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு டேஸ். Answer kelvin. அடுத்து நாலாவது, ஒளிச்செறிவு என்பது டேஸின் ஒளிச்செறிவாகும். ஆன்சர் கண்ணுறு ஒளி. அடுத்து ஐந்தாவது, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கி இருப்பது. ஆன்சர் வந்து நுட்பம். அடுத்து ஆறாவது, பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? ஆன்சர் வந்து தோராயம் என்பது துல்லியமான மதிப்பை தரும். அடுத்து வந்து கோயிட்டிடம், திண்ம கோணம் டேஸ் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. ஆஸ் ஆன்சர் ஸ்டேடியன். ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது டேஸ் என குறிப்பிடப்படுகிறது. ஆன்சர் வெப்பநிலை. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி டேஸ் ஆகும். Answer ammeter. அடுத்து நாலாவது, ஒரு மோல் என்பது டேஸ் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. ஆன்சர் வந்து ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்து நடுக்கு இருபத்தி மூணு. அடுத்து ஐந்தாவது, அளவீடுகளின் நிலையற்ற தன்மை டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பிழைகள். அடுத்து ஆறாவது அடுத்து ஆறாவது ஒன்று, அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கியிருப்பது டேஸ் எனப்படும். ஆன்சர் துல்லிய தன்மை. அடுத்து ஏழாவது, இரண்டு நேர்கோடுகளின் குறுக்கீட்டினால் டேஸ் உருவாகிறது. ஆன்சர் தலக்கோணம். பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு சரியா தவறா. ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், ஓர் அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலை ஆகும். தவறு. ஆன்சர் வந்து அந்த மொத்த அதுக்கு அதுக்கு பதிலாக சராசரி எழுதிக்கோங்க. அடுத்து ஒரு கூலும் மின்னூட்டம் ஒரு நிமிடத்தில் பாயும் எனில் அது ஒரு ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. இதற்கான ஆன்சர் தவறு தான். அந்த நிமிடத்தில் இருக்குல்ல, அதில் வந்து வினாடின்னு எழுதிக்கோங்க. அடுத்து ஒரு பொருளில் அடங்கியுள்ள துகள்களின் எண்ணிக்கையே பொருளின் அளவாகும். ஆன்சர் வந்து சரிதான். அடுத்து நாலாவது, ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து வெளியாகும் ஒளிச்செறிவின் தோராயமான தோராயமான மதிப்பு ஒரு கேண்டிலாவுக்கு சமமாகும். இதற்கான ஆன்சரும் சரிதான். நெக்ஸ்ட் அஞ்சாவது, டேஸ் கடிகாரங்கள் ஜிபிஎஸ் முறை கருவிகளில் பயன்படுகின்றன. சாரி, குவார்ட்ஸ் கடிகாரங்கள். இது தவறு. அங்கே குவார்ட்ஸ் பதிலாக அணுன்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து நாலு புள்ளி அஞ்சு எட்டு ரெண்டு எண்ணின் முழுமையாக்கப்பட்ட மதிப்பு நாலு புள்ளி அஞ்சு எட்டு. இதற்கான ஆன்சர் சரிதான். அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வெப்பநிலை, வெப்பநிலைக்கு ஆன்சர் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவு. அடுத்து தலக்கோணம், தலக்கோணத்துக்கான ஆன்சர் வந்து லாஸ்ட்டில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இதுக்கான ஆன்சர் வந்து நாலு ஒன்று அஞ்சு மூணு ரெண்டு. பொறுத்துக்கான ஆன்சர் நாலு ஒன்று அஞ்சு மூணு ரெண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கூற்று கொடுத்து சரியான தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. மொத்தம் நமக்கு மூணு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதில் இதில் வந்து கரெக்டான ஆன்சர் எதுனா கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் சா மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். இதுதான் ஆன்சர். இதுக்கு வந்து குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.